கனடிய மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி வெளியாகியுள்ளது. பொருளாதார நெருக்கடிகள் மற்றும் விண்ணை முட்டும் வாழ்க்கை செலவுகளுக்கு மத்தியில் கனடாவின் முக்கிய மாகாணங்கள் தங்களது குறைந்தபட்ச ஊதியத்தை கணிசமாக உயர்த்தியுள்ளது. இந்த ஊதிய உயர்வு யாருக்கெல்லாம் பொருந்தும், எந்தெந்த மாகாணங்களில் எவ்வளவு சம்பளம் உயர்கிறது, இது உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பற்றி விரிவாக இந்த பதிவில் காணலாம். கடந்த சில ஆண்டுகளாக கனடா உட்பட உலகம் முழுவதும் பணவீக்கம் அதிகரித்து வருகிறது. இதனால் மக்களின் வாங்கும் திறன் குறைந்து அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதற்கு கூட சிரமப்படுகிறார்கள். குறிப்பாக குறைந்த ஊதியத்தில் பணிபுரியும் தொழிலாளர்கள், மாணவர்கள் மற்றும் புதிய குடியேறிகள் பெரிதும் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தொழிலாளர்களின் நிதிச்சுமையை குறைத்து அவர்களுக்கு ஒரு நியாயமான வாழ்க்கை தரத்தை உறுதி செய்வதற்காக கனடாவின் பல மாகாண அரசுகள் இந்த குறைந்தபட்ச ஊதிய உயர்வை அறிவித்துள்ளன. இந்த மாற்றங்கள் பெரும்பாலும் அக்டோபர் முதலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நடைமுறைக்கு வரவுள்ளன. அதன்படி எந்தெந்த மாகாணங்களில் ஊதிய உயர்வு எவ்வளவு உயர்வு என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். ஒன்டாரியோ, இது வந்து கனடாவின் இதய பகுதி என்று கூறுவார்கள். கனடாவின் மிகவும் பிரபலமான மற்றும் அதிக மக்கள் தொகை கொண்ட இந்த மாகாணத்தில் குறைந்தபட்ச ஊதியம் ஒரு மணி நேரத்துக்கு பதினேழு புள்ளி ஆறு டாலர்களாக உயர்ந்திருக்கிறது. இது தற்போதைய ஊதியத்துடன் ஒப்பிடும் பொழுது ஒரு குறிப்பிடத்தக்க உயர்வாகும். இது பொதுவான தொழிலாளர்களுக்கான ஒரு ஊதியம். மேலும் பதினெட்டு வயதுக்குட்பட்ட மாணவர்கள் வாரத்திற்கு இருபத்தி எட்டு மணி நேரம் அல்லது அதற்கும் குறைவாக பணிபுரிந்தால் அவர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியம் ஒரு மணி நேரத்துக்கு பதினாறு புள்ளி ஆறு டாலர்களாக உயர்கிறது. இது மாணவர்களின் கல்வி செலவுகளுக்கு பெரு உதவியாகும் என்று சொல்லப்படுகிறது. நிறுவனங்களுக்காக தங்கள் வீடுகளில் இருந்து பணிபுரியும் தொழிலாளர்களுக்கான ஊதியம் ஒரு மணி நேரத்துக்கு பத்தொன்பது புள்ளி மூன்று ஐந்து டாலர்களாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக மணிட்டோபா மாகாணத்தில் குறைந்தபட்ச ஊதியம் ஒரு மணி நேரத்துக்கு பதினாறு டாலர்களாக அதிகரிக்கப்படுகிறது. இந்த மாகாணத்தின் ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால் இந்த ஊதிய உயர்வு என்பது ஒரு முறை மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆண்டும் மாகாணத்தின் நுகர்வோர் விலை குறியீட்டிற்கு, அதாவது கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் சிபிஐ ஏற்ப இந்த ஊதியம் தானாகவே சரி செய்யப்படும். அதாவது விலைவாசி உயர்ந்தால் உங்கள் சம்பளமும் உயரும். இது தொழிலாளர்களுக்கு ஒரு நிலையான நிதி பாதுகாப்பை வழங்குகிறது என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக சஸ்காட்சேவன் மாகாணம். இதில் அக்டோபர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் குறைந்தபட்ச ஊதியம் ஒரு மணி நேரத்துக்கு பதினைந்து புள்ளி மூன்று ஐந்து டாலர்களாக உயரவுள்ளது. இந்த மாகாணம் சமீபத்திய ஆண்டுகளில் பெரும் வளர்ச்சியை சந்தித்து வருவதால் இந்த ஊதிய உயர்வு பல தொழிலாளர்களை ஈர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக அழகிய கடற்கரைகளை கொண்ட நோவா ஸ்கோஷியா மாகாணத்தில் ஊதிய உயர்வு இரண்டு கட்டங்களாக நடைபெறுகிறது. அதன்படி ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குறைந்தபட்ச ஊதியம் ஒரு மணி நேரத்துக்கு பதினைந்து புள்ளி ஏழு டாலர்களாக உயர்ந்திருந்தது. இரண்டாம் கட்டமாக வரும் அக்டோபர் முதலாம் தேதி முதல் இது மேலும் உயர்த்தப்பட்டு ஒரு மணி நேரத்துக்கு பதினாறு புள்ளி ஐந்து டாலர்களாக நிர்ணயிக்கப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த படிப்படியான உயர்வு வணிக நிறுவனங்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள அவகாசம் அளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக கனடாவின் மிகச் சிறிய மாகாணமான பிரின்ஸ் எட்வர்ட் தீவிலும் குறிப்பிடத்தக்க ஒரு ஊதிய உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் முதலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குறைந்தபட்ச ஊதியம் ஒரு மணி நேரத்துக்கு பதினாறு புள்ளி ஐந்து டாலர்களாக அதிகரிக்கப்படும். அதோடு நிற்காமல் அடுத்த ஆறு மாதங்களில், அதாவது ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இது மேலும் உயர்ந்து ஒரு மணி நேரத்துக்கு பதினேழு டாலர்களாக மாறும். இது கனடாவின் அதிகபட்ச குறைந்தபட்ச ஊதியங்களில் ஒன்றாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.
கனடாவிற்கு புதிதாக வரும் பலர் தங்களது ஆரம்ப காலங்களில் குறைந்தபட்ச ஊதிய வேலைகளில் தான் பணிபுரிகிறார்கள். இந்த உயர்வு அவர்கள் கனடாவில் தங்களது புதிய வாழ்க்கையை தொடங்குவதற்கு பெருஉதவியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பகுதி நேர வேலை செய்யும் மாணவர்கள் தங்களது கல்வி கட்டணம் மற்றும் இதர செலவுகளை சமாளிக்க இந்த ஊதிய உயர்வு உதவி செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது கனடாவின் இந்த ஐந்து மாகாணங்களில் அறிவிக்கப்பட்டுள்ள குறைந்தபட்ச ஊதிய உயர்வு தொழிலாளர் நலன் மீது அரசாங்கங்கள் கொண்டுள்ள அக்கறையை பிரதிபலிக்கிறது. இது கனடாவின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதோடு சமூக சமத்துவத்தை நோக்கிய ஒரு முக்கியமான படியாகவும் கருதப்படுகிறது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.